ஒரே வீட்டில் இரண்டு கணவன்களோடு வாழக்கூடிய பெண், உண்மையான காரணம் தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் கண் கலங்கிடுவீங்க. இந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையில் பெண் ஒருவர் இரண்டு கணவர்களுடன் ஒரே வீட்டில் வாழ்ந்து வரும் சம்பவமானது பலருக்கு வியப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் அந்த சம்பவத்தின் பின்னணி பலரையும் நெகிழ வைப்பதாக அமைந்துள்ளது. இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்களே, இந்த பெண்ணுடைய பெயர் கீர்த்திகா. இவங்க வீட்டுக்கு ஒரே பொண்ணு. இவங்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி திருமணம் நடக்குது. கனகரத்னத்தோட திருமணம் நடக்குது. கனகரத்னத்தோட கூட பிறந்தது மொத்தம் ஆறு பேர். திருமணம் முடிஞ்சு பத்தாவது நாளே கனகரத்னம் வந்து கத்தார் நாட்டுக்கு வேலைக்காக போயிடறாரு. பத்தாவது நாளே திருமணம் முடிந்து பத்தாவது நாளே அவர் வேலைக்கு போயிறாரு. ஒரு ஆறு மாதம் கடுமையாக வந்து உழைக்கிறாரு. அங்கே கத்தார் நாட்டில் ஆறு மாதத்துக்கு பிறகு, திருமணமான ஆறு மாதத்துக்கு பிறகு திடீர்னு அவருக்கு வந்து ஒரு விபத்து ஏற்படுது. இதனால் அவர் கோமா நிலைக்கே போயிடறாரு. அங்கே இருக்கக்கூடிய அவருடைய நண்பர் தான் இவரை கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட பத்து மாசமாக அவர் வந்து கத்தார் நாட்டில் கோமா நிலையில் இருக்கிறார். அதுக்கப்புறம் அவருக்கு சுயநினைவு திரும்புது. அவர் அந்த சுயநினைவு திரும்பினாலும் அவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டது. அவரால் எழுந்து நடக்கவே முடியல, கை கால்கள் வந்து செயல்பட முடியாது. உடனே வந்து அங்கிருந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அவருக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டு உடனே அவரை திரும்ப நீங்கள் இலங்கைக்கே போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுறாங்க. அதுக்கப்புறம் திருமணமாகி பத்து மாதங்களுக்கு அப்புறம் அவர் நடக்க முடியாத ஒரு குழந்தை போல தான் இலங்கைக்கு திரும்ப வராரு. அவரை பார்த்ததுமே அவருடைய மனைவி அவர் ஒரு குழந்தை போலவே ப பராமரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடன் கூட பிறந்த ஆறு பேர் இருந்தாலும் யாருமே அவரை கவனிக்கலை. ஆனால் அவருடைய பத்து நாள் மட்டுமே குடும்பம் நடத்தின அந்த பெண்மணி தான் அவரை ரொம்ப கவனிச்சுட்டே இருந்தாங்க. ஒரு குழந்தை போல கவனிச்சாங்க. தினமும் அவங்களுக்கு பேம்பர்ஸ் மாட்டி விடுறதுலேருந்து ஒரு குழந்தையை எப்படி நம்ம கவனிப்போமோ அதே மாதிரி கவனிச்சுட்டே வந்தாங்க. இதை பார்த்துட்டு வந்த கனகரத்னத்துக்கு மனசு உடஞ்சி போச்சு. நம்மளோட வெறும் பத்து நாள் மட்டுமே குடும்பம் நடத்துகிற ஒரு பெண்ணோட வாழ்க்கை நம்மளோட சேர்ந்து இதே இதாயிடுச்சு, அந்த பெண்ணோட வாழ்க்கையை போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த தன்னுடைய கத்தார் நண்பர்கிட்ட சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு பத்து நாள் தான் நான் அவர்கிட்ட குடும்பம் நடத்துகிறேன், ஆனால் இன்றைக்கே என்னால் அவருடைய நிலைமை இப்படி ஆயிடுச்சு, அவரை பார்க்கவே எனக்கு பாவமாக இருக்குது, அதனால் நீ என்னுடைய மனைவியை திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கத்தார் நாட்டில் இருந்த கனகரத்னம் தன்னுடைய நண்பர்கிட்ட வந்து கேட்குறாரு. உடனே அவரும் இந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு சம்மதம் தெரிவித்து கனகராஜனுடைய மனைவியான கிருத்திகாவை வந்து க கார்த்திகா வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கி கிருத்திகா வந்து அவரோட குடும்பம் நடத்தி தற்போது அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக வந்து ஒரு குழந்தை போலவே வந்து தன்னுடைய முதல் கணவரை வந்து கவனிச்சுட்டு வராங்க கீர்த்திகா. இந்த கீர்த்திகாட்ட போயிட்டு இது யார் அப்படின்னு கேட்டால் மற்றவங்களுக்கு தான் வந்து இவர் வந்து முதல் கணவர், ஆனால் கீர்த்திகாவை பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய முதல் குழந்தை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவருடைய நண்பர் கனகராஜுடைய நண்பரும் வந்து தன்னுடைய நண்பனை கவனிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளிநாட்டு வேலையை விட்டுட்டு அவரும் உள்ளூர்லேயே வந்து ஒரு மீன் பிடிக்கக்கூடிய ஒரு தொழிலை வந்து செஞ்சுட்டு வராரு. அவரும் இவரோட தான் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. ஒரே வீட்டில் இரண்டு கணவன்களோட வந்து கீர்த்திகா வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அதே போல் வந்து அவருடைய நண்பர் வந்து ரொம்ப பெருசாக தான் சம்பாதிக்கல, ஓரளவுக்கு குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவு தான் சம்பாதிக்கிறாரு.
இருந்தாலும் இவருக்குன்னு தனியாக மாதத்துக்கு வந்து ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் ரூபா வந்து செலவு செஞ்சுட்டு தான் வராரு. இவருக்கு மாதம் டெய்லி டெய்லி வந்து ஒரு குழந்தைக்கு எப்படி பேம்பஸ் மாற்றுவோமோ அதே மாதிரி இவங்களுக்கு கா கீர்த்திகா தான் வந்து மாற்றி விட்டுட்டு வராங்க. அந்த அளவுக்கு ஒரு குழந்தையை பார்க்குற மாதிரி தான் வந்து அந்த பெண்மணி வந்து தன்னுடைய முதல் கணவனை வந்து பார்த்துட்டு வராங்க. ரெண்டாவது திருமணம் முடிஞ்ச கொஞ்ச நாள்லேயே வந்து சுற்றி இருக்க மக்கள்லாம் வந்து ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இந்த பெண் என்ன ரெண்டு கணவனோட ஒரே வீட்டில் வாழ்ந்துட்டு வராங்களே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் மனசு உடைஞ்சு போன கனகரத்னம் என்ன பண்ணாருன்னா, மற்றவங்களாம் ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க, அதனால் சட்டப்பூர்வமாகவே என்ன நீ வந்து விவாகரத்து பண்ணிடு, நானும் வந்து உன்னை விவாகரத்து பண்ணிடுறேன், நீயும் உன்னுடைய இரண்டாவது கணவன்கிட்ட வந்து சட்டப்பூர்வமாகவே நீ அவரோட வந்து குடும்பம் நடத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி இந்த விஷயத்துக்காக கீர்த்திகா வந்து ஒத்துக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து இவர் டைவர்ஸ் பண்ணியும் அவர் சட்டப்பூர்வமாக வந்து திருமணம் செஞ்சும் இப்போது ஒரே வீட்டில் வந்து தன்னுடைய முதல் கணவனை வந்து ஒரு குழந்தை போலவே வந்து வச்சுட்டு வாழ்ந்துட்டு வராங்க. இதுக்கு அவருடைய நண்பரும் வந்து தன்னுடைய நண்பனாச்சே அப்படின்னு சொல்லி அவரும் தன்னுடைய நண்பனுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சுட்டு வராங்க. எப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி பாருங்களேன். தன்னுடைய கணவனை வந்து ஒரு குழந்தை மாதிரி பார்த்துட்டு இருக்கக்கூடிய கீர்த்திகா தன்னுடைய நண்பனையும் ஒரு குழந்தை மாதிரி த அவருடைய மனைவியை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு அவனுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் அவனுக்கு தேவையான எல்லா பண உதவிகளையும் செஞ்சுட்டு வராரு. கூட பிறந்த அஞ்சு பேர் இருந்தாலும் கூட தன்னுடைய நண்பனை தன்னோட பிறந்தவன் போல வந்து பார்த்துட்டு வராரு. எப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி பார்த்தீங்களா? தற்போது இந்த ஃபேமிலி குறித்து தான் வந்து வீடியோ வந்து சமூக ஊடகங்களில் வைரல் ஆகிட்டு வருது. பலருக்கும் வந்து இது ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த காலத்தில் வந்து புருஷன் இருக்கும்போதும் குழந்தைகளை வந்து கொன்னுட்டோ குழந்தைகளை விட்டுட்டோ வந்து வேற ஒருத்தவங்க கூட ஓடக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு பெண்ணா தன்னுடைய மூத்த கணவனை நடக்க முடியாமல் போன ஒரு கணவனை ஒரு குழந்தை மாதிரி பார்த்துட்டு வராங்களே, இந்த பொண்ணு என்னையா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து வியந்து போய் அந்த பெண்ணை பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.